அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறோம். இன்று நான் உங்களுக்கு ஒரு தனி வீட்டை கொண்டு வந்துள்ளேன். அது எங்களுக்கு மிக குறைந்த பட்ஜெட்டில் உள்ளது. தயவு செய்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவில் அனைத்து விவரங்களையும் உங்களுக்கு விளக்குகிறேன். இந்த வீட்டை பெறுவோம். நாங்கள் அதை 1350 SFT. இன்னும் டபுள் பெட்ரூம் தான். டபுள் பெட்ரூம், அதாவது 2 பெட்ரூம் இருக்கு. இந்த வீட்டில் ஒரு பெரிய ஹால் மற்றும் சாப்பாட்டு இடம், ஒரு பூஜை அறை, அரை திறந்த சமையலறை மற்றும் இணைக்கப்பட்ட குளியலறை மற்றும் ஒரு பொதுவான குளியலறை மற்றும் குழந்தைகள் படுக்கையறை கொண்ட ஒரு மாஸ்டர் படுக்கையறை இருக்கும். இன்னும் பார்க்கிங் இடத்திற்கு வரும்போது நீங்கள் 2 கார்கள் மற்றும் அதற்கு மேற்பட்டவற்றை எளிதாக நிறுத்தலாம் மற்றும் வாகன நிறுத்துமிடத்தில் ஒரு தண்ணீர் தொட்டியும் உள்ளது. வீட்டின் முன் 40 அடி சாலை உள்ளது. இந்த வீடு எங்களுக்கு 100 விழுக்காடு வாஸ்து மற்றும் 100 விழுக்காடு தெளிவான தலைப்பின்படி கட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த வீட்டின் மேல் நீங்கள் வங்கியில் 75 விழுக்காடு வரை பெறலாம். இந்த வீடு எங்களுக்கு பேருந்து நிறுத்தத்திற்கு மிக அருகில் உள்ளது. நாங்கள் அருகிலுள்ள சூப்பர் மார்க்கெட், வங்கிகள் மற்றும் இவை அனைத்தையும் நடந்து செல்லலாம். உரிமையாளர் நிதி சிக்கலில் உள்ளார் மற்றும் இந்த வீட்டை மிக குறைந்த விலையில் விற்கிறார். ஆனால் தாமதமின்றி அனைத்து விவரங்களையும் தாமதமின்றி தெரிந்து கொள்ளுங்கள். இணையதள இணைப்பின் கீழ் விளக்கம் மற்றும் கருத்து பிரிவில் இருப்பினும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டில் G+1 அனுமதியும் உள்ளது. பலர் வீடியோவை பார்த்து வருகின்றனர், ஆனால் அது பிடிக்கவில்லை. தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். எங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் எங்களை ஆதரித்தால் நான் உங்களுக்காக குறைந்த பட்ஜெட் வீடுகளை கொண்டு வருவேன். எனவே குறைந்த பட்ஜெட்டில் வீடுகளை பெறுங்கள். எனவே இன்று நான் உங்களுக்காக கொண்டு வருவது இதுதான். தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நான் செய்யும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்காக நோட்டிபிகேஷனாக வர விரும்பினால் அதற்கு அடுத்துள்ள பெல் ஐகானை கிளிக் செய்து அறிவிப்பை பெறுங்கள்.